இப்போ நீங்கள் தான் டாடா டெலி சர்வீசஸ் சிறுசேரியில் இந்த டிசிஎல் மட்டும் இல்லைங்க நிறைய கம்பெனிஸ் இருக்கு அதுக்கெல்லாமே நீங்கள் வரணும்னா இந்த எம் டபிள்யூஏ டூ பஸ் தான் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ன்னே சொல்லுவேன் இப்போ நம்ம ஓஎம்ஆர் ரோடு டச் பண்ண போறோங்க இந்த ஓஎம்ஆர் ரோட்ல ரைட்டு நீங்கள் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போனால் கேளம்பாக்கம் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் திருப்பூரூர் மாமல்லபுரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸுங்க சிறுசேரியிலிருந்து உங்களுக்கு ப்ராட்வே கோயம்பேடு தாம்பரத்துக்கு எல்லாமே பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்கு மெயினாக ஏர்போர்ட் போகிறதுக்கு இந்த ஒரு பஸ் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது அடுத்ததாக பஸ்ஸு இப்போ ஏகா ஏகாட்டூர் பஸ் ஸ்டாப்புங்க த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் எத்தனை மணிக்கு ஏர்போர்ட் இந்த சிறுசேரி டூ ஏர்போர்ட்டோட ஏசி பஸ் ஃபேர் பாத்தீங்கன்னா பிப்டி ருபீஸுங்க ஒரு ஆளுக்கு அதுக்கு அடுத்ததா இப்போ பஸ் என்ட்ராவர் தான் குமரன் நகர் பஸ் ஸ்டாப்புங்க மேக்ஸிமம் உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து எல்லாம் நீங்கள் வரதா இருந்தால் ஃபைவ் செவன்டி சீரியஸ் ரெண்டு பஸ்லேயுமே உங்களுக்கு இந்த குமரநகர் வரைக்கும் வந்துடலாம் இங்கேருந்து நீங்கள் நார்மல் பஸ்ஸோ இல்லை ஷேரோட்டோவோ மாறி கூட சீக்கிரமாகவே நீங்கள் சிறுசேரி கேளம்பாக்கம் செம்மஞ்சேரிக்கு போகிறவங்கலாம் போகலாங்க அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதாங்க ஆவின் பஸ் ஸ்டாப் ஆவினுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறதாங்க சோளிங்கநல்லூர் ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இதுக்கு முன்னாடி இந்த எம் டபிள்யூ டூ எல்லாம் பாத்தீங்கன்னா சோலிங்கநல்லூர் டூ ஏர்போர்ட் தாங்க ஓடிக்கிட்டு இருந்தது இப்போ இது எக்ஸ்டென்ட் பண்ணிருக்காங்க

மேட்டுக்குப்பத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போது நிற்கிறதாங்க டிபி ஜெயின் காலேஜ் பஸ் ஸ்டாப் டிபி ஜெயின் காலேஜுக்கு அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகி போக போகுது இருந்து நீங்கள் டூ வேர்ட்ஸ் மேடவாக்கம் வந்து பல்லாவரம் வரதை விட இந்த வழிதான் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன் அதுவும் எம்டபிள்யூஏ டூ பஸ் சர்வீஸ் நிறையவே இருக்குங்க இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது துரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது தான் இந்த ரேடியல் ரோடு ரைட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு குப்பை கிடங்கு சும்மா மல மாதிரி இருக்குது இந்த மிரர்ல இருந்து பார்க்கும்போது வியூ வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க இடது போறோம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏரி தான் அடுத்ததா இப்போ பஸ் நிக்க போறது காமாட்சி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் இந்த தொரப்பாக்க ரேடியோ ரோடு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயினாக நைன்டி ஒன் பஸ்ஸஸ் தாங்க அதிகமாக போகும் அதுக்கு அடுத்ததாக இந்த டபிள்யூஏ டூ பஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது மேக்ஸிமம் பல்லாவரம் வரைக்கும் போகலாம் பல்லாவரத்துலேருந்து நீங்கள் மற்ற இடங்களுக்கு மாறி போகலாங்க பஸ்ஸோட ஏர் கண்டிஷன் பற்றி சொல்லணுன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது ரொம்ப அதிகமாகவும் இல்லை மைல்டாக இருந்ததுங்க அதே நேரத்தில் உங்களுக்கு மாற்றுத்திறனாளியெல்லாம் ஏறக்கூடிய வகையில் அமைச்சிருக்கிறது உண்மையிலேயே கொஞ்சம் பாராட்டும் விதமாக இருந்ததுங்க இங்கே ரைட் ஹேண்ட் சைடு கீழ்கட்டில் மடிப்பாக்கம் போகிறவங்கலாம் போகலாம் அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதா ஈச்சங்காடு பஸ் ஸ்டாப் ஈச்சங்காடுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் பார்த்தீங்கன்னா பெருமாள் நகர் பஸ் ஸ்டாப் அதில் ஆள் இறங்க வேண்டியலாதனால பஸ் இப்போது அடுத்து ஸ்டாப்புக்கு தாங்க போயிட்டுருக்கு நீங்கள் ஆப்போசிட்லேயே எம் டபிள்யூ டூ பஸ்ஸை பார்க்கலாம் பெருமாள் நகருக்கு அடுத்ததான் இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு நிறைய ஐடி கம்பெனிஸ் வந்துகிட்டே தாங்க இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது சைத்தன்யா ஸ்கூல் அண்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது அது மட்டும் இல்லை அந்த பஸ் ஸ்டாப் இறங்கி கொஞ்சம் ஃப்ரெண்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் சரவணா ஸ்டோர்ஸும் அவைலபிளாக இருக்கும் இப்போ நம்ம இந்த பல்லாவரம் பிரிட்ஜு மேலே தாங்க ஏறிக்கிட்டு இருக்கோம் நியூ பல்லாவரம் பஸ் ஸ்டாப் தாண்டி தான் வந்துகிட்ருக்கோம் பிரிட்ஜில் இருந்து ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி கீழே இறங்கினீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் டுவோர்ட்ஸ் இந்த ஏர்போர்ட் போகிறதுக்கு உண்டான வழிங்க ஜிஎஸ்டி ரோட்டில் ஃபுல் டிராஃபிக்காக தான் இருந்தது அடுத்ததான் போகிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப் ஃபோர்

மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே உங்களுக்கு சிறுசேரியிலேருந்து டூவர்ட்ஸ் இந்த ஏர்போர்ட்டுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது மறக்காமல் நீங்களும் யூஸ் பண்ணிக்கங்க மெயினாக சொல்லணுன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸில் சிறுசேரியிலேருந்து நீங்கள் ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிடலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது ரொம்பவே கூலிங்காக இருந்தது வெளியே அந்த அளவுக்கு வெயில் இருந்தோம் உள்ளே ரொம்பவே சில்லுந்தாங்க இருந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது நீங்களும் உங்கள் தேவை வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் எம் டபிள்ஏ டூ சிறுசேரி டூ இந்த ஏர்போர்ட் த்ரீ தேர்ட்டிக்கு சிறுசேரியில் ஸ்டார்ட் பண்ணேன் இங்கே வந்து ரீச் பண்ணும்போது ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன் இந்த ட்ராவல் வீடியோ உண்மையிலே சூப்பராக இருந்தது சிறுச்சேரி நாவலூர் துறப்பாக்கம் காமாட்சி ஹாஸ்பிட்டல் பல்லாவரம் அண்ட் இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே ஒரு சூப்பரான கூலான ட்ராவல் வீடியோங்க நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நிறைய பஸ்ஸஸ் இந்த ரூட்டில் அவைலபிளாக இருக்குது நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களுக்கு பேசுகிறேன் mwa1 கிளம்பாச்சோம் mwa1 பார்த்தாச்சு mwa2 பார்த்தாச்சு அடுத்து mwa3 க்கு வெயிட் பண்ணலாம் வாங்க பெருமவற்றுள் யாமரிவது இல்லை அரிவரிந்த மக்கட் பேர் அல்ல பிற ஒருவனுக்கு எவ்வளவோ செல்வங்கள் இருக்கலாம் அவற்றினை விட சிறந்த செல்வம் நல்ல அறிவுள்ள குழந்தைகளை பெறுவதுதான்